அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாளில் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும். இனி மீனராசிக்காரர்களுக்கு ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக அமைப்பில் வலம் வரக்கூடிய கிரகநிலைகள் வலுவான அமைப்பை மேலும் உறுதிப்படுத்துவதோடு வலுவற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் மேலும் வலுவற்ற நிலைக்கு செல்வதால் நிச்சயமாக நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நிகழப்போகும் அதிசயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் தொட்டகாரியம் அனைத்தும் பொன்னாகும், ஜாக்போட் அடிக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் போன்ற அனைத்து காரியங்களும் தவிடுபடியாகுவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அற்புதமாக கைகூடக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக நிச்சயம் மாற்றிக் கொடுக்கின்றன கிரகநிலைகள். ஏனென்றால் ராசியின் நாதர் சுகத்தில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். ஜென்மத்தில் வலுவிழந்த அமைப்பில் வக்ரகதியில் வலம் வருகிறாருங்க சனி பகவான். எனவே வலுவிழந்த அமைப்பில் மேலும் வலுவிழப்பது, வலுப்பெற்ற அமைப்பில் மேலும் வலுப்பெறுவது சிறப்பான மாற்றத்தை உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் 3 கிரகநிலைகள் யோகஸ்தானத்தை வெளிப்படுத்துகின்றன. எதிரிகளும் நண்பராக மாறக்கூடிய வகையில் யோகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் பெற்று வலுவாக யோகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் அவருடன் இணைந்து புதன், கேது போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. எனவே நினைப்பதை காட்டிலும் மும்மடங்கு நன்மை இந்த தருணத்தில் நிச்சயம் உண்டு. சூரியன் ஆட்சி பலம் பெற்று யோகஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது புதன் அவருடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை அள்ளி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் தவிடுபடியாகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் காரிய தடை நீங்கி கனகச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சூரியன் ஆளுமை பெற்ற கிரகமாகவும் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வருவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சூரியனின் அமைப்பால் புதிய நல்ல வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான புதிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை மிக எளிதில் உருவாக்கி கொள்ள முடியும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். அலைச்சல் சிரமம் இந்த தருணத்தில் விலகும். குழப்பம் அதிகரித்தாலும் அதில் தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உண்டு. பயணம் அதிகரித்தாலும் அதன் மூலம் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான நேரமாக காரியம் அனைத்தும் பொன்னாக மாறும் தருணமாக சூரியன் மாற்றிக் கொடுக்கிறார். வித்யா கரகன் புதன் அவருடன் இணைந்திருப்பதால் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று செயல்படாமல் மதிநுட்பத்தை நன்கு பயன்படுத்தி பல வெற்றி வாய்ப்புகளை அடுக்கடுக்காக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறாருங்க. எதிரிகளும் இந்த தருணத்தில் நண்பராக மாறும் அற்புதமான வேலையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். அதே போன்று யோகஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏழரை சனி காலகட்டத்தில் ராசியின் அதிபதியான குருவை தவிர மிக சிறப்பான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக கேதுதான். யோகஸ்தானத்தை கேது வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் மறைமுகமாக இருக்கக்கூடிய, நேரடியாக இருக்கக்கூடிய எதிரிகளின் தொல்லை விலகும். எதிரிகளும் நண்பராக மாறுவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சி அதிகரிக்கும், கடன் சார்ந்த தொல்லைகள் குறையும், புதிய முயற்சியில் மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் கிடைப்பதோடு திடீர் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் மீனராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தையும் கேது உருவாக்கி கொடுக்கிறார். கேதுவின் அமைப்பு எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம், பயம் போன்றவை நீங்கி சிறப்பாக தெளிந்த மனநிலையுடன் செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் அள்ளி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. இந்த மூன்று கிரகநிலைகளும் இணைந்து தனது சப்தம பார்வையை விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தின் மீது பதிப்பதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். அங்கு தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் ராகு. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரப்போகிறது. நீங்கள் திட்டமிடுதலை காட்டிலும் ஏன் விரயம் என்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை சுப விரயங்களாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க ராகு. ராகு விரயத்தில் இருந்தாலும் கூட இந்த வேளையில் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். இருந்தாலும் சற்று அலைச்சல், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் போன்ற விஷயத்தில் கவனத்துடன் இருப்பது மீனராசிக்காரர்களுக்கு நிறைந்த மாற்றத்தையும் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் நிச்சயமாக பெற்றுத்தரும். இந்த தருணத்தில் சப்தமஸ்தானத்தில் வலம் வருகிறாருங்க மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய். செவ்வாய் ஏழில் இருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். செவ்வாயினுடைய பார்வை ஜென்மராசியின் மீது பதிகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். சனி செவ்வாயின் பார்வை பதிவது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட சனி அங்கு வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே சனியால் ஏற்படக்கூடிய நெருக்கடிகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். செவ்வாய் பலம் பெற்ற அமைப்பில் இருப்பதால் அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். பாதியில் நின்ற பண பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் மேற்கொள்ளக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகிறார். ஏழரை சனி காலகட்டம் என்றாலும் கூட தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தங்களுடைய பெயரில் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தை 5 வலுப்படுத்துகிறார். எனவே பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சுக்கிரனின் அமைப்பால் நிறைவாகவே உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே காரிய தடைகள் அனைத்தும் தவிடுபடியாகுவதோடு சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைத்து கொடுக்கிறாருங்க சுக்கிரன். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் ஜாக்போட் அடிப்பது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் நிகழும் அதிசயமாக எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே இந்த வேளையில் வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை அனைத்தையும் காட்டிலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அதீதமான நன்மையில் வலம் வருகிறார். சனி ஜென்மத்தில் இருந்தாலும் அங்கு வக்ரம் பெற்றிருப்பதால் பாதிப்புகள் நிச்சயமாக குறையும். நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல மாற்றம் சனியின் அமைப்பால் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய ராசியின் ஆதர் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியை அடுத்தடுத்து சந்திக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை மேற்கொள்வதோடு காரிய தடைகளை தவிடுபடியாக்கி சிறப்பான வளர்ச்சியை குருவின் அமைப்பால் சந்திக்க முடியும். குரு பகவான் சுகத்தில் இருப்பதால் பல சுப நிகழ்வுகள் எளிதில் கைகூடும். நினைப்பதை காட்டிலும் தொட்ட காரியம் அனைத்தையும் பொன்னாக மாற்றி கொடுக்கிறாருங்க குரு பகவான். மேலும் சந்திரன் லாபம், விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரனின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. பௌர்ணமி தினத்தில் முழு நிலவாக வலம் வரப்போகிறார். எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகளை தவிடுபடியாக்கி எதை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை அந்த நேரத்தில் அப்படி கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை சந்திரன் உருவாக்குகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் மீனராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களது வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு.